ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து ஃபுட் சேலஞ்சிங் வீடியோ போட சொன்னாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற வீடியோவை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து கத்திரிக்காய் புளி குழம்புங்க. அது வந்து கறி வத்தல், மட்டன் கறி வத்தல். கறியை காய வச்சு அந்த கறியில் வந்து இன்றைக்கி நான் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு புளிக்குழம்பு வச்சுருக்கேன். அது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சட்னி அரைச்சிருக்கேங்க. சூப்பராக சாப்பிட்லாம் வாங்க. இந்த மட்டன் கறி இந்த மட்டன் கறி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம காய வைக்கும் போதே உப்பு மஞ்சத்தூள் போட்டு தான் நம்ம காய வைப்போம். அந்த உப்பெல்லாம் அந்த கறியில் பிடிச்சி வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த உப்பு கறி பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த உப்பு கறியை மெல்ல மெல்ல அதிலிருந்து ஒரு டேஸ்ட் வரும்னு பாருங்க. சொல்ல வார்த்தையே இல்லைங்க. யாரெல்லாம் மட்டனில் வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு சமையல் செய்வீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். நான் வந்து புளிக்குழம்பு வச்சுருக்கேன். அதனால கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, உப்பு கறி எல்லாம் போட்டு செஞ்சுருக்கேங்க.
சட்னியோடு பிணைஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த சட்னி வந்து பச்சைக்கடலை பருப்பு, நிலக்கடலை பருப்பு, பொட்டுக்கடலை எல்லா பருப்பும் அத்தனை பருப்பும் போட்டு அரைச்சிருக்குதுங்க. அவ்வளோ ருசி. இட்லி இருந்து சாப்பிட்டா பத்து இட்லினாலும் சாப்பிட்லாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு தடவை வச்ச சோறு எல்லாம் தின்னாச்சுங்க. இந்த சோறு எனக்கு பத்தலை, நான் பழையபடி எனக்கு வந்து சோறு வச்சுக்கிறேங்க. சுட சுட சோற்றுல இந்த சட்னி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க. போட்டுக்கலாங்க, கொஞ்சம் கூட மிச்சம் வைக்கக்கூடாதுங்க, எல்லாத்தையும் போட்டுடலாம். சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் எதையுமே வீணடிக்கக்கூடாதுங்க. அது மாதிரி நம்ம வயிறு எவ்வளோ சோறு சாப்பிட முடியுமோ அதை அறிஞ்சு தான் நம்ம தட்டில் சோறு வைக்கணும். சும்மா வச்சு வீணடிக்கக்கூடாது. இந்த சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. கொதிக்குதுங்க அப்படியே சோறு. சுடுசோத்துல சாப்பிட்றது நல்லா தான் இருக்குதுங்க.
இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சட்னி போட்டு எல்லாம் பிணைஞ்சாச்சு. இதில் கொஞ்சம் நான் புளிக்குழம்பு ஊற்றிக்கிறேனுங்க. பாருங்க, குழம்பு ஊற்றிக்கிட்டேன். பிணைஞ்சு சாப்பிட்லாங்க. இப்படி எல்லா சத்தையும் ஒரு குழப்பு குழப்பி இப்படி ஒரு ஓரமாக ஆஹா சூப்பராக இருக்குங்க. ம் இப்படி ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாமான்னு தான் ஊற்றுனேங்க. அருமையான ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி சட்னியோட குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக சாப்பிட்டாச்சு. நீங்கள் வந்து ஃபுட் சேலஞ்சிங் வீடியோ போட சொன்னீங்க. நான் வந்து சோறு திங்கிற வீடியோவாக போட்டிருக்கிறேன். நீ வேறு என்ன மாதிரி சேலஞ்சிங் வீடியோ வேணும்னு சொல்லி போ கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். சரிங்களா? போயிட்டு வரணுங்க.